இன்னைக்கு நாம therizhandur pattakkaal லாஸ்ட்ல வந்திருக்கிறோம். இன்னைக்கு இங்க சமோசா டீலாம் கொடுக்குறாங்க, ஃப்ரீயா கொடுக்குறாங்க. சமோசா டீ யாரும் ஃப்ரீயா கொடுக்க மாட்டாங்க, ஏதாவது மேட்ரு இருந்தால் தான் கொடுப்பாங்க. அன்னைக்கு என்ன மேட்ரு அப்படின்னாக்கா, இன்னைக்கு இந்த கடையோட கருவமணி.
கருமணி அங்கிள், கருமணி அங்கிள்.
கருவமணின்னா அவன் தெரியாதா? கருவமணின்னா அந்த கடை வந்து புதுசாக ஓப்பன் பண்றாங்கல்ல, இந்த ஓப்பனிங் பண்றதுக்கு பேர் சொல்லுவாங்க கருவமணி அப்படிம்பாங்க.
அது கருமணி அங்கிள், கேரமணி அங்கிள்.
கேரமணியா? தப்பு மாத்தி போறாங்க, நமக்கு தெரியாம பிடிச்சு போங்க. ஆ கேரமணி ஆங்கிலம் அந்நிய பாஷை நமக்கு வேண்டாம். நானும் ஒன்பதாம் கிளாஸ் பாஸு இருந்தாலும் சொல்லிக்கிறேன். அந்த இன்னைக்கு நம்ம சாதிகனுடைய புதிய கடை, மளிகை shop, super market, hyper market open இன்னைக்கு. இன்னைக்கு தேதி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, நியூ இயர். ஆ உள்ள போய் பார்ப்போம் வாங்க. வெங்காயம், பூண்டு ஐட்டம்ஸு, ஸ்டேஷ்னரி, முட்டை, சாப்பிட்ற ஐட்டம்ஸ். இங்கே ஸ்நாக்ஸை காமி ராஜா, அப்படியே ஸ்நாக்ஸ்லாம் காமிங்க.
பத்து ரூபா, அஞ்சு ரூபா, நாற்பது ரூபா.
ஆமாம், கிட்ட காமிங்க, க்ளோ க்ளோஸ் அப் கிட்ட காமிங்க. ஆய்வா மிச்சரு, இது ஆய்வா ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்.
மாப்பிள்ள வழக்கமாக இருக்குன்னு சொல்லு.
ஆ ஆமாம் ஆமாம். இது வயக்கமாறு. இந்த வயக்கமாறு அந்த காலத்துலலாம் கிடையாது, இப்பெல்லாம் மாதிரி இப்போ ஜாடு புருஷு ரொம்ப பேர் மாற்றிட்டாங்க. ஏதோ ஒன்று சிப்ஸ் ஐட்டம், பலூனு.
வாங்கி கொடுத்துட்டு
வாங்க தம்பி வாங்க, அப்படி காமிங்க. சாக்லேட் ஐட்டம்ஸ், சூப்பர் ஃப்ரிட்ஜ் இருக்கு. ஐஸ்கிரீம் இருக்குங்களா? Ice cream future coming soon.
ice cream order order வந்துட்டு வந்துட்டு இருக்கு.
Ice ice cream. இப்போ கூல்ட்ரிங்க்ஸ், இது தோசை மாவு, இட்லி மாவு,
ஐஸ்கிரீமு ஆ எல்லாம் இருக்குப்பா.
தோசை மாவு, இட்லி மாவு, அப்புறம் இது பால், தயிர், மோர், அதெல்லாம் ஓகே.
பால் மில்க் இருக்குது. ஆமாம் ஆமாம்.
கடை கடை சுற்றி காட்டுமா அப்படியே ஐட்டம்ஸ்லாம் காமிங்க. அப்படியே மேலே மிட்டாய்ஸ் காமிங்க, இந்த ஐட்டம்ஸ்லாம் காமிங்க.
அஞ்சு ரூபா.
இங்கே பேஸ்ட் ஐட்டம் அது எல்லாம் இருக்குது.
இந்த ரவீந்திர
Plastic items, multi shop, snacks, மளிகை, ஸ்டேஷ்னரி, கூல்ட்ரிங்க்ஸு. உள்ள போய்ட்டு காமிமா அப்படியே.
ஃப்ரிட்ஜுக்கு மேலே உள்ளெல்லாம்
மிச்சரு, காராம்பூந்தி, சிப்ஸு, நேந்திரம்பழம், அது வயக்கமாறு. வயக்கமாறுலாம் பழைய ஸ்டைலு, இப்போல்லாம் ஜாடு புருஷன் ஆகி போச்சு.
பம்பரம் பம்பரம் சாட்டை.
ஆ ஆ பம்பரம், சாட்டை. உள்ள பழக்கம் எங்கே சுத்த தெரிய போகுது.
ஆ அது முடிஞ்சு இப்போல்லாம் அந்த மொபைல் மொபைல் பண்ணுவோம்.
அதெல்லாம் நம்ம நைன்டி கிட்ஸோட முடிஞ்சுச்சு. ஆமாம் ஆமாம். சிப்ஸ் ஐட்டம்ஸு, பலூனு விற்கிறதுக்கு. ஆனால் விற்கிறதுக்கு வாடகைக்கு விட்றதா டெக்கரேஷன் வச்சுருக்கீங்களா பலூனு?
ஆ ரெண்டுமே.
ஆ ஆ பால் தயிர் கிடைக்கும்.
கடன் கிடையாது.
ம்
கடன் கிடையாது.
கடன் நம்ம சொந்தக்காரங்க மட்டும்.
ம் முட்டை ஐட்டம்ஸு, ஸ்டேஷ்னரி,
ஏன்?
என்னம்மா
பிஸ்கட்ஸு எல்லாம் இருக்குது. தீனி பண்டங்க, முட்டாய் கிட்டாய், லொட்டு லொஸ்க்கு எல்லாம் இருக்குது.
என்ன வேலை
இதெல்லாம் கிட்டத்தட்ட மளிகை ஐட்டம்ஸ் நினைக்கிறேன். பலூனு, சிப்ஸ், மசாலா ஐட்டம்ஸ் இதெல்லாம் இருக்குது.
சட்டை வாங்கிட்டு
ஆ இந்த ஒரு பாப்பா நிற்கிது. இது கஸ்டமர் இன்னைக்கு முட்டாய் வாங்க வந்திருக்கு. உன் பேர் என்னம்மா? பேர் என்ன?
சொல்லுமா? மருவா
என்ன பேர் என்ன?
ராமியா மருவா சொல்லு.
ராமையா மருவா சொல்லுங்க.
உன் பேர் என்ன ராஜா?
முஃபித்.
ஆ முஃபித், சூப்பர்.
முஃபித். தமிழ் உன்னோட பேர்லாம் ஆ எந்த பேர்லாம் கிடையாது.
ஆ
Chocolate items.
நான் பொம்பளை.
இவங்க தான் அண்ணன், நம்ம sathik அண்ணன், இந்த நிறுவனத்தோட ஓனரு.
ஓனரு
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாலைக்கும் சலாம் ரஹமத்துல்லாஹி வ தஆலா வ பரக்காத்துஹு.
அதான் சொல்லுங்க. தெற்கு பட்டுக்கால் முதல் வீடு புடகார வீட்டு
ஆமாம், அதாவது இது கடை எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா therizhandur, தெற்கு pattakkaal தெருவு, லாஸ்ட்டில் புடவைக்கார விடாப்பா.
CRESENT
புடகார வீடு.
பே அண்ணன் பேர்
கே பக்கத்தில் பக்கத்தில் கேம்பி வீடு.
ஓகே, நஜீர், முகமது நஜீர்.
ஆ பொடக்கோட்டை நஜீர் அண்ணன் வீட்டு அந்த இதில் தான் கடை இருக்குது. ஊரில் எவ்வளோ இடம் இருக்குது, கடை இருக்குது. நம்ம சாதிக்கிற இந்த இடத்த ஏன் தேர்ந்தெடுத்திருக்காருன்னு எனக்கே டவுட்டாக இருக்குது. நம்ம அவர்கிட்டே கேட்டுருவோம். ஏன்னா எவ்வளோ கடை இருக்குது, கடத்தலாம் கடை இருக்குது, இடம் இருக்குது, கடை போட்டிருக்கலாம்.
எங்களுங்க
எல்லாத்தையும் விட்டு தேரலந்தூரில் வந்து இந்த பட்டக்காத்துல கடையை போட்டிருக்காரு. சாதிக்கண்ணா, இப்போ தேரலந்தூரில் எவ்வளோ இடம் இருக்குது, கடத்தருவு, பள்ளியாசலோட எங்கே பார்த்தாலும் இடம் இருக்குது, கடையெல்லாம் இருக்குது.
சொல்லுங்க.
எல்லா இடத்தையும் விட்டுட்டு நீங்கள் இங்கே நம்ம பட்டக்காத்துல வந்து கடை வச்சிருக்கீங்களே, என்ன காரணம், உங்களோட ஐடியா என்னன்னு சொல்லுங்க.
அதாவது இடம் முக்கியம் இல்லை தம்பி. என்ன அதாவது பொருளுடைய தரத்தை பாருங்கள். நான் இந்த குவாலிட்டியாக பொருள்களை கொடுக்குறேன். ரெண்டாவது சலுகையாகவும் கொடுக்குறேன். புரியுதுங்களா? இந்த ரெண்டாவது நான் வந்து இந்த இப்போ இந்த தெருவுலலாம் வந்து நம்ம வந்து எல்லாம் இந்த வாழ்ந்த தெரு மக்களுக்கு நல்லவமாக இந்த இடத்துல கடை கண்ணி இல்லை, ரொம்ப கஷ்டப்படுதுவோ, அதுக்காகவே தான் நான் வந்து இந்த கடையை திறந்தது. நல்ல சலுகை விலையில கொடுக்குறேன், பொருளும் தரமாக கொடுக்குறேன். என்னுடைய அபிப்பிராயம் இதுதான். வந்து அவங்க வந்து பார்த்தாங்கன்னா தெரியும். இதுதான் வேறு ஒன்றும்.
சூப்பர் சூப்பர். இப்போ sathik கரெக்டாக ஆன்சர் சொல்லிட்டாப்புல. காரணம் கேட்டிங்கனாக்கா, நம்ம எங்கே வச்சிருக்கிறோம், எப்படி வச்சிருக்கிறோங்கிறது முக்கியம் இல்லை, நம்ம பொருள் எப்படி கொடுக்குறோங்கிறது முக்கியம். அந்த வகையில் நான் சொல்கிறப்ப தரமான பொருளை விலை கம்மியாக நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மக்கள் நீங்கள் ட்ரை பண்ண அண்ணன் சொல்கிற மாதிரி செய்கிறாராங்கிறத நீங்கள் பார்த்துட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பொருள் தரமாக இருக்குது, விலை கம்மியாக கொடுத்துருக்காப்புல, என்ன ஏதுன்னு நீங்கள் பார்த்துட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், பார்த்துக்குவோம். சாதிக்கனோட இந்த கடை நிறுவனம் நல்லபடியாக வளரணும், நல்லா இன்னும் டெவலப் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துவா செஞ்சுக்குவோம், வாழ்த்துக்குவோம். அதுவும் இல்லாமல் இந்த ஏரியாவில் இன்னும் ரெண்டு மூணு கடை வர்றதுக்கான வாய்ப்பா என்ன எதுங்கிறது இப்போ நான் சொல்ல மாட்டேன், அது சீக்ரெட்டாக இருக்குது. இன்னும் ஒரு ஓரிரு மாதங்களில் இந்த ஏரியாவில் இந்த கடையை ரவுண்டில் சுற்றி இன்னும் ரெண்டு மூணு கடைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போவே சொல்லிட்டோம்னா அது சுவாரஸ்யம் இருக்காது, ஆகையினால அது சஸ்பென்ஸாக வைக்கிறேன். ஆகையினால அந்த கடை வந்ததுக்கு அப்புறம் சொல்கிறோம். இப்போ அதுக்கான ஏற்பாடுகள் போயிட்டு இருக்கு. pattakkaal தெரு நேராக தெரிகிறது தைக்கால் பான்வா சாஹிப் வழி உள்ள தர்கா. இந்த பக்கம் அப்படியே போனோம்னாக்கா ஸ்போர்ட்ஸ் கிளப்பு, ஜின்னா ஸ்ட்ரீட் அப்படியே போகும். இங்கே தான் நம்ம கடை.
இன்னைக்கு
கடை பேர் கிரசன்ட் மளிகை ஷாப், கிரசன்ட் ஸ்டோரு.
இன்றைக்கி இந்த வெங்காயம் நூறுரூவாய்க்கு நாலு கிலோ போட்டுக்கோண்டா.
ஆஹா ஆஹா.
வெள்ளாரி வெங்காயம், பூண்டு முந்நூற்றி இருபது ரூபா போட்டுக்கோங்க. குவாலிட்டியாக இருக்கும். என்ன?